அவ யாருன்னு எனக்கு தெரியணும். கல்யாணம் முடிச்சு புருஷன் மேலே சந்தேகப்படுறியா நீ?
சண்டை போட்டு
ஆ, சந்தேகப்படுறியா?
இல்லை இல்லை குழந்தை பாக்கியம்
குழந்தை பாக்கியத்தை பற்றி பிறகு கூப்பிடுறேன். நான் ஒருத்தியை கூப்பிட்டுருக்கேன். இப்போ பாரு, உனக்கு விவரம் தெரியும் வழிய என்னன்னு உனக்கு தெரியும், தானா தெரியும். கால் வந்துட்டு வா. அத்தானு நான் தானே, சட்டை பொத்தானு நீ தானே. யாரெல்லாம் வந்தீங்க?
நானும் அக்கா.
அது அக்காளை மூத்தவளா?
இல்லை, எங்கள் வீட்டுக்காரோட பெரியம்மா பொண்ணு. எங்கள் வீட்டுக்காரோட பெரியம்மா
வீட்டுக்காரரோட
பெரியம்மா பொண்ணு அண்ணி வருவாங்க.
உன் புருஷனை பற்றி இவா இருக்கும்போது நான் எப்படி சொல்ல? இப்போ சொல்லலாமா? குட்டுகளை சொல்லணுமா, கூடையிலே அள்ளணுமா? இன்னொருத்தர் கட்டுவா, கால் வந்துட்டு வா, பொறுமையாக இரு. ம் சரி, கவலைப்படக்கூடாது, தைரியமாக இருக்கணும். என்ன வேணும் உனக்கு?
சாமி கல்யாணமாகி இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல, கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. பாசமாகவே இருக்க மாட்டேங்கிறாரு.
கண்டுக்கிடவே மாட்டுக்காரு. ஒருவேளை அவருக்கு பெண்ணாசைங்கிறது இல்லையா? அப்படி இல்லை உடல் ரீதியாக எதுவும் பாதிப்பா? இல்லை வேறு எங்கேயாவது அவர் மனசு மயங்கி இருக்கா? இல்லை யாராவது அவரை சொல்லி திசை திருப்புதாளாங்கிற ஐயப்பாடு உனக்கு. கால் வந்துட்டு வா. சந்தேகம் என்னும் ஒரு சரக்கு, அது எல்லாரும் மனதிலும் இருக்கு. உடல் ரீதியாக அவன் நல்லா தான் இருக்கான். ஆனால் அவன் சொல்லும் போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு உடம்புக்கு ஒரு மாதிரி இருக்குங்கிற வார்த்தையை சொல்லி உன்னைய சமாளிக்கான். உண்மையா இல்லையா? ஆனால் வார்த்தைகள் பேசும் பொழுது வரவு செலவுக்குரியதை தருவான். அரவணைத்து பேசக்கூடிய அன்பு அவன்கிட்ட இல்லை. ஏதோ உள்மனதுக்குள்ள உன்னை வெறுத்தது போல ஒரு பாவனையை காட்டுகிறான். அது வேற யாரோ அவன் லைனில் இருக்கிறத மாதிரி அடிக்கடி உன் மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதை நீ கண்கூடா பைய அங்கே நிற்கும்போது நோட் பண்ணுற. அப்பப்பா ஹலோ ஹலோ, அதெல்லாம் உன் காதுக்கு தெரியுதே. கால் வந்துட்டு வா. ஏய், யாரும் பயந்துடாதீங்க, கருப்புசாமி எல்லாத்தையும் உடச்சி விடுவாருன்னு சொல்லி. மறைக்கிறத மறைச்சிருவேன், திறக்கிறத திறந்துருவேன், கவலைப்படாதீங்க. உங்கள் அம்மா எங்கே இருக்கா?
அம்மா க நாங்கள் லவ் மேரேஜுங்க சாமி. அம்மா ஒத்துக்கல, அப்பா அம்மாவை.
உங்கள் அம்மா மேலே உன் புருஷனுக்கு ஒரு பெரிய வெறுப்பு.
ஒரு பெரிய மனவேதனை. அவளுடைய மனநிலைகளும் சரியில்லைங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் விட்டு பிடிப்போம், குடும்பத்தோட வாராங்களா வரலையான்னு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் அவன் உன்னைய விட்டு பிடிச்சிருக்கான். புரியுதா? முதல்ல ஒரு ஆசையில் ஏதோ உன்னை கல்யாணம் முடிச்சுக்கணும்னு முடிச்சிட்டான். இப்போ உன் மூஞ்ச பார்க்கையில் அவனுக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. வேறு யாரும் அழகானவளை பார்த்துருப்பான்னு நினைக்கேன். கால் வந்துட்டு வா. எல்லாரும் பட்டுக்கோட்டையாராக முடியுமா என்ன? உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். அவனை கொண்டு வந்து உன் கூட நல்லா மனசார வாழ வைக்கிறேன். உங்கள் பெற்றோர்களையும் அரவணைச்சு இந்த குடும்பத்தை செம்மையாக்கி தாரேன். பக்கத்தில் வா, கண்ண மூடி உட்காரு. உலகத்தில் பொம்பளைகள் எதனால் கெட்டு போகிறா? ரெண்டு விஷயத்தால் கெட்டு போவாள். ஒன்று அவசரம், இன்னொன்று ஆசை. ஒன்று அவசரம், இன்னொன்று ஆசை. ஆசையில் வார்த்தையை விடும் பொழுது புருஷன்கிட்ட மாட்டிக்கிடுவான். அவசரத்தில் வார்த்தையை விடும் பொழுது குடும்பத்துக்குள்ளே மாட்டிக்கிடுவான். உண்மையா இல்லையா அண்ணாச்சி? உங்கள்கிட்ட அப்படி தானே மாட்டிக்கிட்டாங்க. காலில் வந்துட்டு வாங்க, காலில் வந்துட்டு வா. ஆசையே அலை போலே. உன்னை எதுக்கு ஓயாமல் காலில் விட சொன்னேன்? ஒவ்வொரு முறை விழுகிற பொழுது உன் மனசு கலையும். அந்த மனசு கலைகிற பொழுது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ரெக்கார்டு வெளியே வரும். அதுக்கு தான் வா பக்கத்தில். இந்தோ இந்த விரலை கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கா. என்னைய மட்டும் தானே, புருஷனை நினச்சிடாத. சிக்கன் பிடிப்பே உள்ள விரலை பிடிக்க சொன்னால் காலை பிடிக்க பாரு, முட்டாப்பே உள்ள. கண்ணை முடிக்கா. ஐயா இந்தா அவனை கொண்டு வந்து சேர்க்குறேன். அவன் ஃபோன் எடுத்து செக் பண்ணி ஒரு நாள் ஆ அதுக்கு ஒன்று என்ன சொன்னான்?
ஆமாம்,
செவிட்டு அடித்தானா எங்கே அடித்தான்?
ஃபோனை தொடாதேன்னு சொன்னாங்க.
சாபாஸ், போயிட்டு வா, இனிமே தொடாத போ, பார்த்துக்கிடுவோம். கருப்பசாமிக்கு குழந்தை வேண்டும் என்று கேட்டு வந்த செல்ல குட்டிகள் கால் வந்துட்டு வரலாம். ஆசைக்கு அணை போட்டு. உங்களுக்கும் குழந்தை வேணுமா? குழந்தை குழந்தை பாக்கியம் கேட்டு வந்தீங்களா? அறிவான நங்கை அன்புக்கு பொருள் சொன்ன அருள் மங்கை பாசத்தின் சுமையோடு வர்றான்.
சொன்னாங்களா? அப்படியா? குழந்தை பெறுவதற்கு உடல் ரீதியான குறை உனக்கு இருக்கென்று ஒரு தவறான செய்தியை தேவையில்லாத சிலர் பேசியிருக்கிறார்கள். அப்படி பேசிய வார்த்தைகளெல்லாம் பொய். ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையில் மனசுக்கு சரியில்லை என்றால் உடலுடைய பருமன் குறையும், நிம்மதி பெறவில்லை என்றால் முகத்தில் களை குன்றும், பெற்றோர்களுக்கும் தான் புகுந்த வீட்டுக்கும் உடல் உடன்பாடுகள் சரியில்லை என்றால் உள்ளமாற தூக்கம் வராது. அந்த தூக்கமின்மை உடலில் உஷ்ணத்தை கொடுத்து கர்ப்பப்பையில் ஒரு ஹீட்டை உருவாக்கி உயிரணுக்களை தங்க விடாமல் நிற்கும். ஆகையினால் ஆணும் பெண்ணும் அன்போடும் அரவணைப்போடும் பாசத்தோடு இருந்தால் மட்டும்தான் கர்ப்பப்பை வரை அந்த உஷ்ணம் ஏறாது, உள்ளம் தெளிவாகும் என்பது நம்முடைய ஞானிகளுடைய தத்துவ பரிசோதனை விதிகள். காலம் புரியுதா உங்களுக்கு? வரலாம். ஆய் பதினெட்டு மாதங்களுக்குள் குழந்தை உன் கையில் இருக்கும். பிறக்கிற குழந்தை ஆம்பளை பிள்ளையாக இருக்கும். என் பேர் கருப்பசாமின்னு விடணும். அந்த குழந்தை என் கையில் இருக்கும்னு சாமி சொல்லிட்டீங்களே, என்னுடைய கணவர் மனசார வந்து நானும் அவரும் இங்கே வந்து உங்கள்கிட்ட வர வாங்கிறதுக்கு அவர் மனங்குளிர வருவாரா அப்படி என்பது உன் உள்ளத்துக்குள்ள ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? வருவான், அந்த நலத்தை பெறுவான், நீ புண்ணியமும் அடைவாய். கால் வந்துட்டு வரலாம். இந்த பனியா சரி இல்லையா? இருக்கவா? நீங்கள் கொஞ்சம் அங்கே தள்ளி இருங்க. நேராக உட்காரு. இந்த விரலை மட்டும் சிக்குன்னு பிடிச்சிக்கணும். கண்ணாடியை கடத்தி அப்பாட்ட கொடு. என்னைய மட்டும் மனசுக்குள்ளேயே நினச்சிக்கா. இந்த கண்களை மூடு, மனக்கண்ணை திற, புறக்கண்களை மூடு.
இந்தா இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்ரு. உன் உடலில் இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகளும் ஒரு புதிய உணர்ச்சி சக்தி ஏறும். அந்த உணர்வு சக்தி உன் கணவனோடு உன்னை இன்பமாக வாழ வைக்கும். அதில் குழந்தை ஜனனமாகும். கருப்பசாமி வந்து பிறப்பான். ஓ, வெற்றி அடைவாய் வாப்பா. எல்லா நிம்மதியும் பெற்று ஆனந்தம் அடைவாயப்பா. வாழ்க கருப்பசாமிக்கு. கொண்டவனை மறந்தேன். கணவன் மனைவி பிரிவுக்குரிய வேதனை யார் வீட்டில் நடக்குப்பா? வருவாங்க. யார் பிரிஞ்சு போயிட்டா? கால் வரலாம். அருந்து போனேன் உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனமிங்கே, ஆசை கயிறு அருந்ததானே. இன்னொரு தரம். மனமிங்கே மனமிங்கே நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். என்னப்பா செய்யணும்? கொண்டு வந்து சேர்க்கணுமா?
சேர மாட்டேங்குது.
கண்டிப்பாக வேணுமா வேண்டாமா?
இல்லை, விட்டுறலாம்.
Very good. கால் வந்துட்டு வா. அதான் இந்த பாட்டை பாடினேன். அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் இங்கே, ஆசை கயிறு அருந்ததாலே துடித்து நோகும் மனம் இங்கே. மகனே, நீ இந்த பிறவியில் அவளை பிரிஞ்சு வாழணுங்கிற விதி உறுதியாக இருக்கு. மனதை செம்மைப்படுத்து. அறுபத்தி ஒம்பது நாட்களுக்கு பிறகு ஒரு செய்தி வரும். அந்த செய்தியை நாம் விவரித்து பேசிக்கொள்ளலாம். புதிய வாழ்க்கையை பற்றி பின்பு நாம் முடிவெடுப்போம். பொறுத்திருந்தால் புண்ணியம் நமக்கு உண்டப்பா. வேற என்ன வேண்டும்? இந்தா மன நிம்மதியை தாரேன். என்னை ஒவ்வொரு பொழுதும் துதித்துக்கொள். உன் உள்ளம் புனிதம் அடைந்து கொண்டே இருக்கும். வாழ்க. கருப்பசாமிக்கு கல்யாண சொந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? யாருக்கடே? வாங்க. லோக்கல் சரக்கு மாதிரிலாம் தெரியுது. இது என்னது?
நான் என் மனைவி, இது நானும் என் மனைவியும் நிம்மதியே இல்லை வீட்டில்.
இருங்க, நான் கூப்பிடாம சொன்னார்.
நெஞ்சே உனக்குபதேசமிதே ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு. எந்த ஊரு?
சின்னமனூர் நேட்டிவ்,
சின்னமனூர், தேனி பக்கத்தில் உள்ள சின்னமனூர். இப்போ இருக்கும் இடம்
திருப்பூர் பையன்
திருப்பூரில் பையன் கூட இருக்கேன். ஒரு சன்னியாசி துறவியை பற்றி உங்கள் உள்ளத்தில் ஒரு பக்தி வருதே, அது யாரை பற்றி?
எனக்கு தெரியலை, அது யாருக்கும் தெரியாது.
ஆனால் உங்கள் கண்ணுக்கும் கருத்துக்கும் தெரிந்து கொண்டு இருக்கு.
தெரியும்.
உண்மையா இல்லையா? காலில் விட்டு வாங்கோ. ஞானத்துக்கு இந்த உலகத்தில் எல்லையே இல்லை. உண்மையா இல்லையா? நாட்டமென்றே இரு சர்க்குரு பாதத்தை நம்பு, பொம்மலாட்டமென்றே இரு பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு. யாரப்பா அந்த சர்க்குரு? பட்டினத்தார் திருவடிகள்.
அவன் நினைப்பேன்.
அவரை நினைச்சு கும்பிடுறதா நீ? கரும்போடு வந்து நிற்கிறார்ப்பா. அந்த திருவடிகளின் காரணத்தினால் உன் பிள்ளையினுடைய திருமணம் புனிதமாக நடக்கும். அந்த வாழ்க்கையை வெற்றியாக்கி தருவேன். வேற என்ன வேண்டும்?
தொழில் ரொம்ப முடங்கி இருக்கு.
தொழில் முடக்கத்தை தீர்த்து கடன் படாமல் காப்பாற்றுறேன். எந்த செக்கும் ரிட்டர்ன் ஆகாம காப்பாற்றுறேன். மூன்றைக்கு என்னை பார்ப்போம். கருப்பசாமிக்கு அடுத்து அதே மாதிரி கல்யாண வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், குடும்பமும் நல்லா சேரணும்னு கேட்டு வந்தவங்க. வாப்பா, காலில் விளாண்டமா? நமக்கெல்லாம் பெரியவன் ஒருத்தன் இருக்கானே, அவனை மறக்கலாமா? அவன் தானே எல்லாருக்கும் நல்லவன். உண்மையா இல்லையா? வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான்கடலும் மலையும் காற்றும் நீரும். கண்ணாடியை கழுத்திக்கலாம். ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாமா? நீ மட்டும் என்னமெல்லாம் வேணும்?
சாமி ரொம்ப பிரிஞ்சு போன பாப்பா கொடுக்கணும்.
பிரிஞ்சு போன வாழ்க்கையை ஒன்று சேர்த்து வந்துடுறேன். வேற
வேறு பையனோட கல்யாணம் கடன்லாம் இருக்குது.
அந்த தடை தை தை பொங்கலுக்கு பிறகு தடை நீங்கும், திருமணம் நடக்கும்.
சரி, சந்தோஷம்.
பிரிந்த உயிர் பேணி காக்கப்பட்டு பெருமையோடு வாழ வைப்ப, புதிய வாரிசுகளும் தோன்றும்.
சரி சார்.
போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு மண்ணை நம்பி வாழுதேன், அடிக்கடி கடன் பட்டுக்கிடுதேன், கிடைக்க மாட்டுக்கப்பா, கிடைக்க மாட்டுக்க. கால் வந்துட்டு மண்ணை நம்பி மரம் இருக்கு, கண்ணே சஞ்சலா, உன்னை நம்பி நான் இருக்கேன், சோறா கொஞ்சலாம். இன்னும் ரெண்டு தூரம் விட வேண்டியிருக்க.
உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. தெய்வம் ஒரு பக்கம் சென்றால் விதி ஒரு பக்கம் செல்கிறது. உதி ஒரு பக்கம் ஒளியாடினால் பிரத்தியாருடைய சதிகள் ஒரு பக்கம் சதுரங்கம் ஆடுது. ஆறு மாதத்துக்கு உன் மகனை அடைச்சி போட்டு அடக்க உணர்வோடு அமைதியாக உட்கார வை. அதுக்கு முன்னால் இந்த கடன்களை அடைக்கிறதுக்கு புதிய வழிகளையும் தாரேன், செம்பையாக இருக்க வச்சு தாரேன். ஆறு மாதம் மன அமைதியோடு இருங்கப்பா, எல்லா வெற்றியும் கிடைக்கும். என்னையை மட்டும் பின்தொடர்ந்துக்கா, கண்டமில்லாமல் காப்பாற்றி தாரேன்.
உயிர் சாரமெல்லாம்.
அதான் கண்டமில்லாமல் காப்பாற்றி தரேன்ட்டேனே. இந்த வார்த்தை கூட எத்தனை அர்த்தம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? தெரியுமா? இதை யாரும் யூடியூப்பில் எடுக்கக்கூடாது. தெரியுமா?